Suriya நடிப்பில் விரைவில் ரெட்ரோ ரிலீஸாக இருக்கிறது. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் வெளியாக உள்ள இப்படத்திற்கான ப்ரமோஷன் பணிகள் தற்போது தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த படம் தொடர்பான அப்டேட்கள் அடுத்தடுத்து வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பினை கிளப்பி வருகிறது. இப்படத்தினை 2D entertainment மற்றும் ஸ்டான் பெஞ்ச் நிறுவனம் இணைந்து தயாரித்துள்ளன. சந்தோஷ் நாராயணன் இசையமைத்துள்ள இப்படத்தில் பூஜா ஹெக்டே, ஜெயராம், பிரகாஷ்ராஜ் உள்ளிட்ட பலர் இணைந்து நடித்துள்ளனர். சமீபத்தில் வெளியான ட்ரெய்லரில் இவர்கள் அனைவருமே கலக்கியிருந்தனர். இந்நிலையில் ரெட்ரோ குறித்து பேசியுள்ள படத்தின் ஸ்டண்ட் மாஸ்டர், இதற்கு முன் நான் பணியாற்றிய பெரும்பாலான படங்களில் 4 முதல் 5 ஆக்ஷன் காட்சிகள் மட்டுமே இடம்பெற்றிருக்கும். ஆனால் ரெட்ரோ படத்தில் 20 ஆக்ஷன் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது என தெரிவித்துள்ளார். இதனால் ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. மேலும் படத்தின் எடிட்டர் பகிர்ந்துள்ள தகவலில், சூர்யா சாரின் இன்ட்ரோ சீன் புதுவிதமாக இருக்கும், இதுவரை பார்க்காத ஒன்றாக ஆச்சரியமானதாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். அதேபோல் படத்தின் இடைவேளை காட்சியும் வித்தியாசமானதாகவும் கிளைமேக்ஸ் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் என கூறியுள்ளார். ரெட்ரோ திரைப்படம் வரும் மே 1ஆம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது குறிப்பிடத்தக்கது. நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.